எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் தாய்க்கும் தந்தைக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். உலகெங்கும் உள்ள ராஜநிலை டிவி ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்று பிறந்த நாள் கொண்டாடும் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் ராஜநிலை டிவி சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தாங்களும் தங்கள் அன்பு குடும்பத்தில் உள்ள அனைவரும் எப்போதும் ஒற்றுமையாகவும் உடல் ஆரோக்கியமாகவும் மனம் நிம்மதியாகவும் நிறைந்த செல்வத்துடனும் நீண்ட ஆயுளுடன் வாழ பிரபஞ்சத்திடம் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். இன்றைய பஞ்சாங்கம்: உத்தராயண காலம், குரோதி வருடம், பங்குனி மாதம் பதிமூணாம் தேதி வியாழக்கிழமை இன்று இருபத்தி ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் பன்னெண்டு முப்பது மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. மாலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூணு மணி வரை. குளிகை நேரம் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்று தெற்கு சூலம், தெற்கு நோக்கி செல்பவர்கள் மட்டும் தைலத்தை நெற்றியில் பூசிட்டு போகலாம். அல்லது தைல பாட்டில் பாக்கெட்டில் வச்சுட்டு போகலாம். இன்றைய திதி திரையோதசி திதி இரவு ஒன்பது முப்பத்தி மூணு வரை வரை. சதய நட்சத்திரம் இன்று. சுபம் நாமயோகம். கரசை கரணம் காலை பத்து பதினாலு மணி வரை, பின்பு வணிசை கரணம். சந்திராஷ்டம நட்சத்திரம் பூசம் கடகராசிக்கு. இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபராசியில் குரு பகவான், மிதுன ராசியில் செவ்வாய் பகவான், கன்னி ராசியில் கேது பகவான், கும்ப ராசியில் சந்திர பகவான், புதன் பகவான் மற்றும் சனி பகவான்.
மீன ராசியில் சூரிய பகவான், சுக்கிர பகவான், ராகு பகவான். இன்னைக்கு நம்ம ஜோதிட குறிப்பில் என்ன பார்க்க போறோம்னா, பொதுவா இப்ப கணவன் மனைவி, அதாவது வந்து இப்ப அலைன்ஸ் பார்க்குறாங்கன்னா வரக்கூடிய பெண் வந்து அவங்க வீட்டில் எத்தனை பேர் இருப்பாங்க, ஒரே பெண்ணா இல்லை ரெண்டு மூணு பேர் இருப்பாங்களா, அதே மாதிரி பையன் வீட்டில் எத்தனை பேர் இருப்பாங்க அப்படிங்கிற வந்து கேட்குற வழக்கம் வந்து உண்டு. அதுக்கு ஜாதகத்துல தெரிஞ்சுக்கலாமா சார், வாய்ப்பு உண்டா அப்படின்னா நிச்சயம் உண்டு. ராசி பலனை பார்த்துட்டு நம்ம பார்க்க போறோம் இன்னைக்கு. மேச ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் பதினாறு, தவிர்க்க வேண்டிய எண் முப்பத்தி நாலு. ரிஷப ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் இருபத்தி ஒன்பது, தவிர்க்க வேண்டிய எண் பதினெட்டு. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் சைபர் நாலு, தவிர்க்க வேண்டிய எண் இருபத்தி ஏழு. கடக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் முப்பத்தி இரண்டு, தவிர்க்க வேண்டிய எண் முப்பது. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் நாற்பத்தி ரெண்டு, தவிர்க்க வேண்டிய எண் அறுபத்தி ஒன்பது. கன்னி ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் அறுபத்தி நாலு, தவிர்க்க வேண்டிய எண் நாற்பத்தி ஏழு. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எழுபத்தி ரெண்டு, தவிர்க்க வேண்டிய எண் நாற்பத்தி ஒன்பது. விருச்சிக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் அறுபத்தி எட்டு, தவிர்க்க வேண்டிய எண் நாற்பத்தி நாலு. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் தொண்ணூத்தி ஏழு, தவிர்க்க வேண்டிய எண் எழுபத்தி எட்டு. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எழுபத்தி நாலு, தவிர்க்க வேண்டிய எண் எண்பத்தி மூணு. கும்ப ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் தொண்ணூத்தி மூணு, தவிர்க்க வேண்டிய எண் எழுபத்தி ஆறு. மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் தொண்ணூத்தி அஞ்சு, தவிர்க்க வேண்டிய எண் தொண்ணூத்தி எட்டு. ஸோ இன்னைக்கு பையன் வீட்டில் எத்தனை பேர், பொண்ணு வீட்டில் எத்தனை பேர் அப்படிங்கிறத வந்து நம்ம எப்படி ஜாதகத்தில் பார்க்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம்னா, பொதுவாக பையன் ஜாதகத்தில் சுக்கிரன் எங்கே இருக்குன்னு பார்க்கணும். சுக்கிரன் இருக்கக்கூடிய இடத்துக்கு இப்போ சுக்கிரன் மேசத்தில் இருக்குன்னு வச்சுங்க, மேசத்தில் அல்லது துலாம் அல்லது ரெண்டு பன்னெண்டு ரிஷபம் அல்லது மீனம், இந்த நாலு இடத்துல வந்து பொதுவாக கிரகங்களே இல்லைன்னு வச்சுங்களேன், அந்த பையன் அந்த குடும்பத்துல ஒரே நபராக தான் இருப்பாங்க. புரியுதுங்களா? ஆண் ஜாதகத்தில்.
பார்க்கும்போது சுக்கிரன் இருக்கக்கூடிய இடத்துக்கு ஒன்று ஏழு ரெண்டு பன்னெண்டுல எந்த கிரகமும் இல்லைன்னா தொண்ணூத்தொம்பது சதவீதம் ஒரே பையன்தான். இதே மாதிரி பெண் ஜாதகத்துல பார்க்கும்போது செவ்வாயை பார்க்கணும். செவ்வாய் இருக்கக்கூடிய இடத்துக்கு ஒன்று ஏழு ரெண்டு பன்னெண்டுல கிரகமே இல்லைன்னா அந்த பையன் ஒரே பையனாக தான் இருப்பாங்க. இது மட்டும் இல்லை, இன்னொரு விதி இருக்கு. பொதுவாக ஆண் பெண் ஜாதகத்துல லக்னத்துக்கு ஏழாம் இடம் தான் ஆப்போசிட். ஓகேங்களா? கணவன் மனைவி குறியீடு. அந்த ஏழுக்குடைய கிரகம் எந்த வீட்டில் இருக்கோ அதுக்கு ரெண்டு பன்னெண்டு அல்லது ஒன்று ஏழுல கிரகமே இல்லைன்னா மோஸ்ட்லி அவங்க வந்து ஒரே வாரிசு தான் அப்படிங்கிறது அந்த அமைப்பு. இந்த தகவல் சிறப்பாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.